நமசிவாய. நாளை 18ஆம் தேதி, செப்டம்பர் 18ஆம் தேதி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் பித்ருபக்ஷம், அதாவது மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பித்ருக்களுக்கு உண்டான தினம்னு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த ஒரு தினம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம் அப்படின்ற மாதிரியான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை பத்தி ஸ்கந்த புராணத்திலே சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். நீ என்னெல்லாம் செய்யணும் இந்த ஒரு 15 நாள்கள், நீங்க எது மாதிரியான விஷயங்கள் செய்தால் நம்ம வந்து அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கி தோஷங்களை போக்கிட்டு அதே மாதிரி வந்து செல்வ வளம் மிக்கதாக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரியாக நம்மளுடைய புராணங்களையும் கிரந்தங்களையும் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். இதுக்கு முன்னால வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். அதாவது இந்த ஸ்கந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த ஒரு முழு இந்த அத்தியாயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை கேட்டாலே பித்திருக்களுடைய அனைத்து விதமான ஒரு ஆசைகளும் நமக்கு கிடைக்கும், தோஷங்களும் விலகும், நமக்கு எல்லா வித செல்வங்களும் சேரும்னு சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதை இந்த 15 16 நாட்களுமே கேட்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். மொபைல் இருந்ததுன்னா நீங்க வெளியில இருந்தா கூட கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. நான் இப்ப சொல்ல போற விஷயங்களை அதற்கு பிறகு வந்து பார்த்தோம்னா, இல்ல வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அது பலன் தரணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, வீட்டுல நீங்க ஏதாவது டிவிலையோ அல்லது வீட்டுல நீங்க கொஞ்சம் இந்த வால்யூம் வச்சு அந்த மாதிரியான ஏதாவது ஒரு முறையாக நீங்கள் போட்டு எல்லாருக்கும் கேட்க சொல்லலாம். அது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, யார் யாரெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணி விடுறதும் வந்து அவர்களுக்கும் ஒரு நன்மையை சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை இவ்வளோ இதெல்லாம் டீட்டெயிலாம் கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்பவே வந்து விட்டுறலாம். இல்லைன்னா வந்து எண்ட் ஆஃப் the video பார்த்துக்கிறதுனா பார்த்துக்கலாம், உங்களுக்கு இஷ்டம் இருந்ததுன்னா. ஸோ இப்போ இந்த ஸ்கந்த புராணம் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பித்ருக்களிலே இரண்டு வகையான பித்ருக்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு வகையான பித்ருக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தேவ பித்ரு, மனுஷ பித்ரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். பித்ரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்மை விட்டு மறைந்து அவங்களுக்கு நம்ம வேண்டிய ஒரு கர்மாக்களை எல்லாம் செய்து விட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள். அந்த கர்மாக்கள் நம்ம வந்து ப்ராப்பரா செஞ்சு அவங்க பித்ருலோகத்துக்கு போனவர்களை மட்டுமே, மற்றவர்கள் எல்லாமே பிரேதாத்மா அப்படின்ற மாதிரியான முறையிலே இங்கே உள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. அதை பத்தி நம்ம பார்க்க போறது இல்லை. ஸ்கந்த புராணத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய, மகாபாரதத்திலிருந்து ராமாயணத்திலிருந்து நிறைய விஷயங்கள் இதுல வந்து கோட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஸ்கந்த புராணத்தை தவிரவும் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து விஷ்ணு புராணத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்கிறது, கருட புராணத்துல கொடுத்திருக்கிறது, மார்க்கண்டேய புராணத்துல, விஷ்ணு புராணத்துல இருக்கான்னு தெரியல, மார்க்கண்டேய புராணம் கருட புராணத்தில் இருக்கிறது, மகாபாரதம் மற்றும் ரிக்வேதம் அதர்வ வேதம் மற்ற விஷயங்கள்லாம் கொடுத்திருக்கிறது. ஸ்கந்த புராணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு வகையான பித்ருக்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல வந்து எப்படின்னா அவங்க வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நாம வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா. அதாவது வருடம் ஒரு முறை அவர்கள் இறந்து போன திதியிலே நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம், அதாவது ஸ்ரார்த்தம் ஸ்ரத்தையாக செய்யக்கூடிய அவர்களுக்கு அந்த எள்ளும் நீரும் இறைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பிண்டம் வைப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதன் மூலமாக அவர்களுக்கு உணவு போய் சேரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக அவங்களுடைய தாகத்தை தணிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஸோ அப்போ வந்து அந்த மாதிரியாக அவர்களுக்கு தணிக்கக்கூடியதும் அவர்களுக்கு உணவளிக்கக்கூடியதுமான ஒரு காலமாக அவங்க அந்த பசியோடு இருக்கக்கூடிய காலத்துல ஒரு இந்த 15-16 நாள் வந்து நமக்கு உணவு போடுகிறாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலி பார்த்தோம்னா 2 மாசம்னு சொல்லப்பட்டிருக்குது ஸ்கந்த புராணத்துல. அந்த 2 மாசத்துல முக்கியமானது இந்த ஒரு 15 நாட்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக 16 நாள் வரும். ஸோ அப்போ அந்த 2 மாசம் அப்படிங்கிறது என்னன்ற விளக்கமும் சொல்றேன். ஸோ அப்போ அந்த மாதிரியான முறையாக அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவங்க நம்மளுடைய வீட்டுகளை சுற்றி பார்ப்பது, நம்மளுடைய உறவினர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான முறையாக நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே இருப்பார்களாம். ஸோ அது மாதிரி நம்ம எந்த இந்த ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த எந்த இறந்து போனாங்க திதி தெரியாம அவங்க வந்து அமாவாசைக்கு அமாவாசைக்கு சில பேர் செய்ய உண்டு. அதற்கும் வந்து பலன் உண்டு. நாமும் வந்து ஒரு 3-4 வருடங்களுக்கு முன் 4 வருடங்களுக்கு மேலாக அந்த அமாவாசையோட ஒரு தர்ப்பண முறை வீட்டிலேயே எளிதாக ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்த்தும் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான குடும்பங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கும் நல்ல ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர்களுடைய அந்த அவங்களோட ஜெனரேஷன்ஸ்ல இருந்து யார் வந்து அந்த மாதிரியான ஸ்ரார்த்தம் கொடுக்கலையோ அதனால் அவர்களுடைய அந்த பசியும் தாகமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னும் வந்து இந்த 15 நாட்களை பத்தி எவ்வளவு விசேஷமாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விவசாயிகள் வந்து எப்படி வந்து மழை வருவதற்காக காத்து கொண்டிருப்பார்களோ, இந்த வருஷத்தில் இந்த ஒரு 15 நாட்களுக்காக ஒரு வருடம் முழுவதும் காத்து கொண்டிருப்பாங்களாம். விஷ்ணுவோட காலடியில் இருப்பார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம வந்து இப்போ பித்ருலோகம்னு எடுத்துப்போம். இப்போ இந்த பித்ருலோகத்துல வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு 1 இயர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு 15 டேஸ் அப்படின்ற 16 டேஸை வந்து அதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக காத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு இதே உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகள் மழையை எதிர்பார்த்து எப்படி வந்து தாகத்துடன் காத்திருப்பார்களோ, நம்மளுடைய வயல் வந்து இதா இருக்கணும் அப்படின்ற மாதிரி, அது மாதிரியான ஒரு முறையாக பித்ருக்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஸ்கந்த புராணத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்படின்னா பாத்துக்கோங்க இதோடைய எந்த அளவுக்கு உண்டான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல. அதுலயே வந்து சொல்லப்பட்டிருக்கிற வேற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலிலே வந்து எல்லா ஆல் 365 டேஸுமே வந்து நம்மளுடைய நித்தியகர்மா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக தினசரியே இந்த தர்ப்பணம் அப்படின்ற ஸ்ரார்த்தம் அந்த எள்ளும் நீரும் இறைப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லப்பட்டதாம். அதற்கு பிறகு நிறைய பேர் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இதெல்லாம் வந்து இந்த பழசு அந்த திரேதாயுகம் துவாபரயுகம் அந்த மாதிரியான ஒரு பீரியட்ல சொல்றேன். ஸோ அப்போ அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த யுகங்களிலேயே தினசரி செய்யாதவர்கள் வந்து செய்பவர்கள் குறைந்து போக குறைந்து போக கண்டிப்பான முறையிலே மாசா மாசம் அமாவாசை தினத்திலே அந்த ஒரு பவர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவர்களுடைய அந்த எனர்ஜி லெவல்ஸ் அப்படின்றது நம்மை தேடி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இருக்கிறதுனால அமாவாசை செய்ய சொல்லி அந்த மாதிரியான ஒரு விஷயமாக மாற்றினார்கள். நம்ம ஒரு எவால்யூவேஷன் நான் சொல்றேன் உங்களுக்கு, அந்த பரிணாம வளர்ச்சிங்கிறது எந்தெந்த மாதிரியான ஒரு முறையாக. ஸோ அப்போ அந்த அப்படி வந்து மாசம் மாசம் அமாவாசைக்கு செய்ய முடியாதவங்க கூட இந்த 15 நாளைக்கு கண்டிப்பான முறையிலே செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு 15 நாட்கள்ல அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இதுல இன்னொரு ஒரு 2 நிமிஷம் தான் இந்த ஒரு விஷயத்தை முடிச்சிடுறேன் ஸ்கந்த புராணத்தை. அதுக்கப்புறம் நம்ம இப்போ டீகோடிங் மற்ற விஷயங்களை பார்க்கலாம். அப்போ அந்த பித்ருக்கள் வந்து அந்த ஒரு 15 நாள்ல யாருக்கு அது கிடைக்காம இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கர்ஸ் பண்ணிடுவாங்களான்னா கர்ஸ் பண்ண மாட்டாங்க, தானா வந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கெட்ட விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது தெய்வம் கொடுத்த தண்டனை அப்படின்றதுல நம்மளுடைய ஒரு அறியாமையால் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களுடைய ஒரு விளைவுகள் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுபோல் அந்த ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது நம்மளுடைய மூதாதையர்களுக்கு கொடுக்காத ஒரு காரணத்தினால், அதாவது இந்த டைம்ல கொடுக்கணும்னு இருக்கு, அந்த டைம்லயும் அப்படி கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருந்தா இன்னும் ஒரு மாதம், அதாவது பார்த்தோம்னா உங்களுக்கு புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி வரைக்குமே அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சூரியன் துலாத்துல இருக்கிற வரைக்குமே பார்த்துட்டு இருப்பாங்களாம். துலாம் முடியிற சூரியன் வந்து துலாத்தில் வந்து இருந்து முடியக்கூடிய காலம் வரைக்குமே அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு அந்த விருச்சிக மாசம், அதாவது அது அவர் வந்து அதுக்கு அடுத்தது அந்த ஐப்பசி முடிஞ்சு போகுது இல்லையா, புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி அது முடிஞ்சு போகும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஏக்கம் வந்துருமா, ஐயோ இவங்க இன்னும் சாப்பாடு போடலையே நமக்கு, நம்மளுடைய தாகத்தை இந்த ஒரு வருடத்திற்கு நீ யோசிச்சு பார்த்துக்கோங்களேன். இதெல்லாம் நம்மளுடைய ஜென்ரல் ஒரு நம்ம வந்து எவ்வளவோ நாளாக சாப்பிடாம இருக்கோம், ஒரு இடத்துல சாப்பிட போறோம், அவங்களுக்கு வந்து அங்கே நமக்கு சாப்பிட கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். சாதாரணமாக ஒரு 2 நாள் சாப்பிடாம இருக்கோம், 3வது நாள் நமக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம்னால எந்த மாதிரியான ஒரு மனநிலையும் சரி நம்மளோட உடல்நிலையும் இருக்கும் அப்படின்ற மாதிரியான, இவர்களுக்கு உடல் வந்து சூஷ்ம உடல் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து சூஷ்ம ரூபம் அப்படிங்கிற மாதிரி விஷயமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்வதனால் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாகமும் பசியும் வேதனையும் இருக்குமா, வேதனையோடு திரும்பி அவர்கள் பித்ருலோகத்திற்கு செல்வார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஸ்கந்த புராணத்திலே. இதை தவிரவும் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்தை ஸ்கந்த புராணத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்லணும்னா நீங்க கேட்கறதுக்கு ஆர்வமா இருந்தால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் போகும். அவ்வளோ விஷயங்கள் இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவுமே வந்து நமக்கு நாலேஜ், மிகப்பெரிய நாலேஜ் நம்மளுடைய சந்ததிகளுக்கு கடத்துவதற்கு இந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ அப்ப அந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு என்ன அவர்களுடைய ஒரு வாழ்த்துக்களும் ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் வந்து அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி, அதாவது சகல விதமான செல்வங்கள், பண விஷயங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா எந்த விதமான ஒரு நோய் நொடிகள் எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக ஸ்கந்த புராணத்துல கொடுத்திருக்கிறதுல எவ்வளவு சுருக்கி சொல்ல முடியுமோ 8 நிமிஷம் ஆயிடுச்சு, அது மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதுதான். ஸோ அந்த இந்த ஒரு 15-16 டேஸை விட்டுறாதீங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து இந்த அமாவாசைக்கு செய்யறது இல்லை, அல்லது அமாவாசைக்கு நான் வந்து பார்த்துருக்கேன் எனக்கு செய்ய முடியல, இந்த மாதிரி நினைப்பவர்கள் எல்லாமே அந்த அமாவாசை வீடியோ போட்டிருக்கேன். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த வீடியோவே இருக்கும். நிறைய அமாவாசை ரிச்சுவல்ஸ் வந்து அதில் போட்டிருப்பேன். ஸோ அது கண்டிப்பான முறையில அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு விதமான இம்பார்ட்டன்ஸ் இருக்கு, பெனிஃபிட்ஸ்னு கூட வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்கு நாம இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த எள்ளும் நீரும் தர்பையுடன் வைத்து கொடுக்கிறது அப்படின்றது. தர்பை வந்து கிருஷ்ணருக்கு சமானம் அப்படின்னா கிருஷ்ணனுடைய விஷ்ணு, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர்ல மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவுடைய முடியாம் அதுதான் தர்பயம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் அவருடைய வியர்வை துளிதான் எள் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் வச்சுக்கோங்களேன். நம்ம அதை அப்படியே எடுத்துக்க கூடாது. சில பேர் ஒரு வேண்டாத விஷயங்கள் பேசுபவர்கள் இதெல்லாம் எடுத்து வந்து அசிங்கமாக பேசுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் யூடியூப்ல ஆயிடுச்சு. ஜென்ரலாக சொல்றேன். ஸோ அது மாதிரியாக ஒரு விஷயத்துல இதை வந்து நம்ம வந்து சிம்பாலிக் ரெப்ரஸன்டேஷனாக ஒவ்வொரு விஷயத்திற்குமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஸோ அது போன்று இருக்கிறது அந்த எள்ளுக்கும் தர்பைக்கும் சரி, அதே போல் வந்து இந்த ஒரு நாட்களிலே நாம் செய்யக்கூடிய உப்பு தானம், இந்த லவணதானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், உப்பு தானம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும், சாரி லவணதானம் அப்படிங்கிற விஷயமும், இந்த எள் தானம் அப்படின்றது, எள்ளு தானம் நம்ம இப்போ கொடுத்தோம்னா எவ்வளோ பேர் வாங்குவாங்கன்னு தெரியல. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்ஸ், சில ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், அல்லது வந்து கோவில் மடப்பள்ளிகளுக்கு நம்ம வந்து கல்லுப்பு கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த ரோட் சைடு ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு நம்ம கல்லுப்பு கொடுக்கலாம். இப்போ நிறைய ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருக்குது, அவங்களுக்கு நம்ம வந்து கல்லுப்பா முடியலன்னா நார்மல் சால்ட்டா அவங்களுக்கு கல்லுப்பு கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சால்ட் நம்ம நிறைய வாங்கி கொடுக்குறது அப்படின்றது நம்ம வந்து ஒரு மூட்டை அந்த மாதிரிலாம் வாங்கி போடலாம். சால்ட் வந்து பெரிய ஒரு மூட்டைக்கெல்லாமும் உங்களுக்கு வந்து பெரிய ரேட் இருக்காது. அது மாதிரியான முடிஞ்சதுன்னா அது மாதிரியான விஷயமா பண்ணலாம். எள்ளு வந்து நம்ம வந்து எள் உருண்டையாக கொடுக்கலாம், நிறைய பேருக்கு எள் உருண்டை கொடுக்கலாம். இது யார் யாருக்கு கொடுத்தால் நமக்கு பலன் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதையும் கேட்டுக்கோங்க. நாம வந்து இந்த எள்ளையோ இல்லை வந்து உப்பையோ சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம கொடுக்க முடியாது என்ற காரணத்தினாலும் அந்த ஒரு மெயின் விஷயத்தினால தான் இந்த மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் சொன்னேன், இந்தந்த இடத்துலலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், எந்தெந்த மாதிரியான புராணங்கள் நம்ம புராணம் இந்த ஸ்ரார்த்தத்தை பற்றி ஸ்லாகித்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு புராணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஏகப்பட்டது இருக்கு. ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது ஸ்ரத்தையுடன் செய்வது. ஸ்ரத்தை அப்படின்னா என்ன? நாம வந்து முனைப்புடன் ஃபோக்கஸுடன் நம்ம வந்து செய்யறது, உள்ள இன்டென்ட்டோட நம்ம வந்து செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ அது மாதிரியான விஷயத்தை நாம் வந்து விட்டுறவே கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நான் பார்த்துட்டு இதுல வந்து முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, இந்த 15 நாள் செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு 15-16 நாள் செய்யறது. அமாவாசை கண்டிப்பாகவே செய்வோம், 15 நாள் எடுத்துப்போம். 15 நாள் நம்ம செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயமா செஞ்சுக்கிட்டீங்க, ரெகுலராகவே செய்ய முடிஞ்சதுன்னா அது நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குன்னு நான் சொன்னேன். முடிந்தால் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1 or 2 டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஒரு பலன் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மீதி மூணாவது நாள்ல இருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தெல்லாம் ஷார்ட்ஸ் வடிவில் போட முடிஞ்சதுன்னா நான் ட்ரை பண்றேன். I am not sure, என்னுடைய வேலை பளுவை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான முடிஞ்சதுன்னா ஷார்ட்ஸ் இதே vamanan seshadri சேனல்ல வரும், நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்தந்த நாளில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் நான் முயற்சி பண்றேன் போடுறதுக்கு. ஸோ அப்போ வந்து இந்த தினசரி தர்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமாக நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிராமணர்களுக்கு மட்டும், அது ஒரு சாராருக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பூமியிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து வித ஆண்மகன்களுக்கும் பெண் மகள்களுக்கும் அனைவருக்குமே உரித்தானது இந்த ஒரு விஷயம், சரியா? ஸோ அதனால அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களும் இந்த விஷயத்தை செய்யலாம். இதற்கும் நம்ம நிறைய நிறைய கோட்ஸ் கொடுக்க முடியும். நம்ம வந்து வீடியோஸ் பெருசாகிடும் அப்படின்றதுனால நான் அதை தவிர்க்கிறேன். ஸோ அதனால பெண்களும் செய்யலாம் அப்படின்றதும் நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், எப்படி செய்யறது அப்படின்றது அதை பாருங்க. அது மாதிரி பண்றதுங்கிறது உங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். அந்த ஒரு 15 நாளில் செஞ்சு முடிச்சிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மனநிறைவும் சரி, உங்களுடைய வாழ்க்கை மாறுவதையும் நீங்கள் கண்டிப்பான முறையில பார்க்க வேண்டும். ஒரே ஒரு நாள் உங்களுடைய மூதாதையர்கள் யாராவது முக்கியமானவர்கள், அதாவது மூதாதையர் நம்ம வந்து 3 ஜெனரேஷன்ஸ், இந்த பக்கம் 3 ஜெனரேஷன், அந்த பக்கம் மாத்ரு வர்க்கம் ஒரு 3 ஜெனரேஷன்ஸ்னு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கும்போது 6 ஜெனரேஷன்ஸ்க்கும் நம்ம வந்து இந்த ஒரு 16 நாட்குள்ள நம்ம வந்து கொடுக்கக்கூடிய ஒரு திதி இருக்கு இல்லையா, அதுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு பலன் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம கொடுக்கும்போது இந்த 6 ஜெனரேஷன்ஸ்க்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனா இந்த ஒரு 16 நாட்கள்லேயே நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்ய முடியுதுன்னா உங்க வீட்டு நாய் பூனைக்கு முதல் கொண்டு நீங்க கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, தாத்தா, பாட்டி, மாமனார், மாமியார் எல்லாருக்குமே கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான விஷயம். எத்தனை பேருடைய ஒரு தாகத்தை நீங்கள் தணிக்கிறீங்கன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க மூதாதையர்களோடது. ஸோ ஏதாவது ஒரு ரூபத்தில் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஒரு டைம்ல. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த ஒரு 3 days 4 days ஏதாவது அவாய்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா அதை விட்டுட்டு மற்ற நாட்கள்ல செஞ்சுட்டு வாங்க. சரியா? இந்த ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த டவுட் நான் ஏற்கனவே கிளியர் பண்ணியிருக்கேன், திரும்ப இன்னொரு தடவை சொல்றேன். ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உள்ள மதம் தான் நம்மளுடைய சனாதன தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது திரும்பி பிறவி எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, திரும்பி பிறவி எடுத்துட்டாங்கன்னா அவங்க எப்படி நம்மளை தேடி வருவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கும். நமக்கு வந்து பித்ருக்கள் எல்லாரும் நமக்கு வந்து மறுபிறவி எடுத்து விட்டார்கள் என்றால் என்ன? நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையிலே ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏதாவது ஒரு விதத்துல மனசாந்தி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், நமக்கு ஒரு ஆபத்திலிருந்து காப்பாத்துறது. அதாவது நல்ல வேளை இதோட தப்பிச்சேன், இதை விட மிகப்பெரிய ஒரு ஆபத்துல மாட்டியிருப்பேன் அப்படின்லாம் நம்ம நிறைய டைம்ல நினைக்கிறது உண்டு இல்லையா? சின்ன சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் கூட ஏதாவது ஒன்று நடக்கிறது அப்படின்ற மாதிரி, ஏதாவது நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு பஸ்ஸோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம வருது, நம்ம சடனா பிரேக் அடிச்சு நம்ம இது பண்றோம், நமக்கு ஐயோ தப்பிச்சோம், நம்ம கொஞ்சம் இதா இருந்தா நம்ம முட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் பார்க்கும்பொழுது கூட இது வந்து இந்த நம்ம அந்த ரீஇன்கார்னேஷன், நாம வந்து ரீஇன்கார்னேஷன் ஆயிருந்தது, அதை நமக்கு திரும்பி மறுபிறவி எடுத்திருந்தோம் என்றால் இது மாதிரியாக வருது இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் அவர்கள் செய்யக்கூடிய ஸ்ரார்த்தத்தின் பலன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இதுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டியே இருக்கு. ஸோ அதனால வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபமாக, சூஷ்ம ரூபமாக அவர்களை சென்றடையும், அவர்களுடைய எனர்ஜிக்கு அது போய் சேரும் அப்படின்றதும் அது நம்மளுடைய அன்றாட கடமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாவும் இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுல நிறைய விதண்டாவாத கேள்விகள் வரும். குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அதுக்காக இந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சேர்த்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு எந்த நாளிலே அவர்களுக்கு வந்து இந்த விஷயம் இருக்கு அப்படின்ற மாதிரியான உங்களுக்கு கண்டிப்பா நமக்கு வந்து பர்த் டேட்டும் தெரிஞ்சிருக்கும், டெத் டேட்டும் தெரிஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டெத் டேட் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை நீங்களே பார்க்க முடிஞ்சதுன்னா நீங்களே பாருங்க, ஆன்லைன்ல பார்க்க முடிஞ்சா பாருங்க. அல்லது யாராவது ஒரு இந்த ஜோதிடர் அந்த மாதிரியான நபர்கள் இடத்துல காமிச்சு இந்த டைம்ல வந்து இறந்து போயிருக்காங்க, என்ன திதி வருகிறது அப்படின்னு பார்த்துட்டு அந்த திதியில வந்து சுக்லபக்ஷமா கிருஷ்ணபக்ஷமா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஒரு 15 நாள் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. என்ன திதின்னு மட்டும் பார்த்தா போதும். ஸோ அப்ப என்ன திதி வருகிறதோ அந்த ஒரு திதி நாளிலே நாம வந்து இதை செய்யறது, இந்த 15 டேஸ்ல அந்த ஒரு திதி நாளில் செய்யறது அப்படிங்கிறது ஒரு முறை. அப்படி நீங்க செய்யும் பொழுது 3 விதமாக சொல்லி இருக்கிறார்கள்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு வந்து பார்த்தோம்னா ஒரு ஹோமம் வளர்த்தி ஒரு 5 பேரை 6 பேரை கூப்பிட்டு ஹோமம் வளர்த்தி அவர்கள் எல்லாம் நம்ம முன்னோர்களாக பாவித்து அவர்களுக்கு கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், அடுத்ததா வந்து அப்படி இல்லாமல் நமக்கு வந்து ஹிரண்ய சிரார்த்தம் சொல்லுவாங்க. நமக்கு வந்து அரிசியும் வாழைக்காயும் கொடுக்கறது அப்படின்னு. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சரியா? இந்த மாதிரி ஒரு 2-3 வகை சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த மாதிரியே நம்ம வந்து ஒரு இல்லைன்னா வந்து எல்லையும் தர்பையும் தானம் அளிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இந்த ஒரு நாளிலே உங்களால் ஏதாவது செய்ய முடிந்தது என்றால் அது செய்யுங்க. தினசரி செய்ய முடிகிறது ரொம்பவே நல்லது. நீங்க யாரையும் கூப்பிட்டு செய்யணும் அப்படின்னு இல்லை, என்னால் வீட்டிலேயே நான் தினசரி செஞ்சுக்கிறேன்னா தாராளமா செய்யலாம். அது இந்த 3 முறை, அதுதான் சொன்னேன். இந்த தினசரி செய்யறதுன்னு ஒரு முறை, ஒன்று வந்து பார்த்தோம்னா ஒரு அந்த பர்டிகுலர் திதியில மட்டும் கூப்பிட்டு செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு முறை, இன்னொன்று வந்து இரண்ய சாதம், இதுதான் இந்த 3 முறை அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ இதுல வந்து அந்த உங்களால் டெய்லி செய்ய முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த நாளிலே கண்டிப்பாக அசைவம் மாதிரியான விஷயங்கள், வேண்டாத விஷயங்கள், டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை வந்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து இந்த நான் இந்த நாய்க்கும் பூனைக்கும் கூட சாப்பாடு போடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இதுல வந்து பார்த்தோம்னா யமலோகத்திலே 4 கண்களை உடைய நாய் வந்து யமலோகத்தில் யமனிடம் இருக்குமா. ஸோ அதனால யமன் வந்து இன்டைரக்டா, சாரி, இந்த நாய் வந்து இன்டைரக்டா ஆன்செஸ்டர்ஸை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்கிறார்கள். எப்படி நம்ம வந்து பசுவுக்கு உணவளிக்கிறோமோ இந்த ஒரு நாளிலே இந்த ஒரு 15 டேஸ்லயாவது கண்டிப்பாக நாய்களுக்கு உங்களால் காலில் செருப்பு இல்லாமல் பசுக்களுக்கு, நாய்களுக்கு, காக்கைகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயமாக செய்யுங்க. நம்ம வந்து பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 15-16 நாள் நம்ம அவர்களே நினைத்து கொண்டிருக்கிறோம், நம்மளால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் என்றால் கூட அதோட ஒரு நமக்கு தண்ணியாவது அவங்களை நினைச்சு விட முடியும் இல்லையா? தண்ணி கூட நமக்கு கிடைக்காம இருக்கும். யாராவது கேட்டால் நான் அவ்வளோ இதுல இருக்கேன், இவ்வளோ இதுல இருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மனம் இல்லாத நபர்களுக்கு ஒரு தண்ணி கொடுக்கக்கூடிய, ஒரு எள்ளும் தண்ணியும் விடக்கூடிய அவங்களுக்கு வந்து முடியாம போகும். ஸோ அது மாதிரி முடியாம போகிறது அப்படின்றது வந்து நமக்கு வந்து நாமளே நமக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு எக்ஸ்கியூசஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து பிராமணர்கள் யாரையாவது கூப்பிட்டு இந்த மாதிரியான விஷயமாக நீங்க வைதிகர்களை கூப்பிட்டு செய்றீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் அவர்களுக்கு உங்களுடைய அந்த மூதாதையர்கள் அந்த 6 ஜெனரேஷன் இருக்கிற எல்லாருக்கும் பண்ணணுமானா அப்படி கிடையாது. இம்மீடியட் ஜெனரேஷன் அப்படின்னு, அதாவது நம்மளுடைய தாத்தா பாட்டிக்கு அம்மா அப்பா செய்யலை அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நம்ம அம்மா அப்பாவை விட்டு நம்ம வந்து தாத்தா பாட்டிக்கு செய்ய சொல்றது அல்லது வந்து நம்மளே செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்யலாம். நம்மளுடைய அம்மா அப்பால யாராவது ஒருத்தங்க இல்லைன்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா டைரக்டா அவங்களுக்காக மட்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமா செய்யும்போது அதுல எல்லாரோடதுமே இன்க்ளூட் ஆயிடும். அது மாதிரி எல்லாரோடையுமே இன்க்ளூட் ஆகிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு மெயினாக நீங்கள் இந்த விஷயங்கள் செய்யும்போது என்ன பண்ணணும்னா அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விஷயங்கள்லாம், அதாவது பிடித்தமான விஷயங்கள்னா நான் சொல்றது வந்து சிலருக்கு வந்து உயிரோடு இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த டாக்ஸின்ஸ் பழக்கமோ அல்லது வந்து பார்த்தோம்னா இந்த நான் வெஜிடேரியன் பழக்கமோ இருக்கும். ஒரு சில பேர் சொல்றதை கேட்டிருக்கேன், இந்த மாதிரி அவருக்கு வந்து இந்த சரக்கு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கெல்லாம் வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் தப்பு, அது இருக்கும் வரைக்கும் தான் அந்த விஷயம் எல்லாம். அதே போல வந்து பார்த்தோம்னா நான் வெஜிடேரியன் அதுவும் வந்து இருக்கும் வரைக்கும் தான். நாம வந்து ஒரு இறந்த ஆத்மாவுக்காக செய்யக்கூடியதை இன்னொரு உயிரை இறக்க வைத்து செய்வது அப்படிங்கிறது ஏற்புடையதாக இருக்காது. நம்மளுடைய எல்லா விஷயத்தைப்படி தர்மமாக பார்த்தாலும் அது வந்து ஏற்புடையதாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயமா செய்யும்போது அவர்களுக்கு மற்ற விஷயங்கள் என்னெல்லாம் பிடிச்சிருக்கு, அரிசி, வாழைக்காய், இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸு அல்லது வந்து வெஜிடபிள்ஸ், இவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு வந்து எவ்வளவோ விஷயம் பிடிக்கலாம், தங்கம் வெள்ளி அப்படின்னு அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து கண்டிப்பான முறையில் செய்யலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ அது செய்யறதுக்கு உண்டான விஷயமாக பாருங்க. நாய்களுக்கு இந்த மாதிரியான ஒரு 3 விஷயங்களுக்கு நீங்கள் உணவளிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மிக முக்கியமாக ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். எவரொருவர் இந்த ஒரு 15-16 நாட்களிலே பணத்தை, அதாவது தனத்தையும் தானியத்தையும் தானமாக கொடுக்கிறார்களோ, அவங்களுடைய மூதாதையர்களை நினைத்துக் கொண்டு தனத்தையும் தானியத்தையும் யார் ஒருவர் தானமாக கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வ நிலைகளும் வந்து சேரும். பித்ருதோஷம் புத்திரதோஷம் கர்ம வினை போன்ற அனைத்து விஷயங்களும் நீங்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது யாருக்கு கொடுக்கறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது யாருக்கு கொடுக்கறதுன்ற விஷயத்தை தான் நம்ம முதல்ல பேசணும். இப்போ யாருக்கு கொடுக்குறதுனா, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்டர்ஸ் யாராவது இந்த ஓல்டேஜ் ஹோம்ல இருக்கிறவங்களுக்கு ஜென்ரலாக இந்த உப்பு எள்ளு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் எள்ளு வச்சு அவங்க புளிசாதத்துக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கிறாங்க, அல்லது எள்ளுக்கு வந்து சட்னி பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்தனாலும் எள்ளு வச்சு குழம்பு பண்ணுறாங்கன்னா அது கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு உருண்டை கொடுக்கலாம். அது வந்து ஓல்டேஜ் ஹோமில் கொடுக்கறது வந்து எந்த அளவுக்கு அது ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்றது விஷயமே எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து இந்த செல்வ ரீதியான விஷயங்கள், தானிய ரீதியான விஷயங்கள் எல்லாம் யாருக்கு கொடுக்குறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனா, சமூகத்தை முன்னேற்றுவதற்கு பாடுபடக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு காலகட்டத்திலே யாருக்கெல்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாடசாலை, வேத பாடசாலை நடத்துறாங்க இல்லையா? ஸோ ஏதோ ஒரு ரூபமாக அவர்கள் சொல்லக்கூடிய வேதங்கள் இந்த நாட்டிலே வந்து நமக்கு இந்த என்விரான்மெண்ட்ல நமக்கு வந்து எல்லா விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் எல்லா விதத்திலையும் செஞ்சுட்டு இருக்கு. அது மாதிரியான விஷயமாக இப்போ வேத பாடசாலைகளுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி தானியமும் ஏதாவது நம்மளுக்கு தனமும் கொடுக்க முடிந்தால் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம். யாராவது குருமார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பெரிய பெரிய லெவலில் வந்து ஏதாவது ஒரு நற்பணிகள் அந்த மாதிரியான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது சொசைட்டி அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு அது மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு விஷயம் செய்யலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா வெல்ஃபேர் ஆஃப் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாய், பூனை, அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த மிருகங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்கியூ சென்டர்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஜீவகாருண்யம் அப்படின்ற மாதிரியான விஷயமா கண்டிப்பான ஒரு விஷயமா ஆயிடும். வெல்ஃபேர் ஆஃப் விமன் அப்படின்றது இதெல்லாம் என்னோட இன்டர்பிரேட்டேஷன், சரியா? ஸோ சொசைட்டல் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சது இது மாதிரியான விஷயமா தான் தெரியுது. வெல்ஃபேர் ஆஃப் விமன் அப்படின்னு இப்போ பெண்கள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு, பெண்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்திலே வந்து சமூகத்தில் வந்து ஒரு காயப்பட்டிருந்தார்கள்ன்றா அவர்களை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு செல்பவர்களுக்கு, ஈவன் வந்து பார்த்தோம்னா ஃப்ரீயாக வந்து இந்த லீகல் இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஹெல்த் கொடுப்பாங்க இல்லையா? டாக்டர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா ஃப்ரீ ஹெல்த் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃப்ரீ லீகல் விஷயம் கொடுப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு இந்த மாதிரியான நீங்கள் தாராளமாக பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், தானியம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், குழந்தைகள் பாதுகாப்பு, அதாவது குழந்தைகள் வந்து அனாதை குழந்தைகளை எடுத்து பாதுகாப்புறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அனாதை பிணங்களை எடுத்து எரியூட்டுவர்கள் அப்படின்ற மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு, சரியா?
அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடக்கும், நிறைய ட்ரஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து தனம் தானியம் இது இரண்டுமே கொடுப்பது, அது வந்து கரெக்டான ஒரு ட்ரஸ்ட்டாக நல்ல நபர்கள் தானா, அவங்க வந்து அந்த விஷயத்திற்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது. அந்த விஷயம் அப்படின்னா எவர் ஒருவருமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்திற்குன்னா எந்த ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணும்போது அந்த ஒரு பணம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்களும் அவர்கள் வாழ்ந்தால் தானே அவங்க அந்த விஷயத்தை செய்ய முடியும். ஸோ அது போகிறதுங்கிறது வந்து எந்த ஒரு நபர்களுக்குமே அது ஒரு விஷயம் போக தான் செய்யும். அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக் கொள்வதற்கும் அது மாதிரியான, ஏன்னா அவங்க நிறைய அவங்களுடைய கையிலேருந்தும் எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறது இல்லை. ஆனால் இதை வந்து அவங்களுடைய ஓன் வெல்ஃபேருக்கு மட்டும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி நபர்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா வெள்ளி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த வெள்ளி அப்படின்றது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஏதாவது இந்த குரு பீடங்களுக்கு கொடுக்கலாம், டெம்பிள்ஸ்க்கு கொடுக்கலாம், சரியா? ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. இல்லை நீங்கள் பிராமணர்களை வைத்து நீங்கள் இந்த மாதிரியான விஷயம்னா அவங்களுக்கு வெள்ளி காயின்ஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு அது கூட கொடுக்கறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த கருட புராணம் மற்ற மாதிரியான விஷயத்துல எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. அடுத்தது வந்து இம்பார்ட்டன்ட் டேஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்க்கும்பொழுது என்ன இம்பார்ட்டன்ட் டேஸ் அப்படின்றது, ஏதோ ஒரே ஒரு நாள் எனக்கு வந்து அந்த மாதிரியான விஷயத்தில் அந்த திதி கொடுக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி அவங்க நாள் வந்து எனக்கு தெரியலை, என்னால் அந்த டேல கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எந்த நாளில் செய்யலாம் அப்படின்ற மாதிரியாக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் மகாபரணி. அந்த மகாபரணிங்கிறது எந்த டேட்ல வருதுன்னு பார்த்துக்கோங்க. 21ஆம் தேதி 21/9/2024 சனிக்கிழமை வருது. மகாவியாதிபாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு யோகத்தை குறிக்கக்கூடிய தினம் 24/9 செவ்வாய்க்கிழமை என்று வருது. மத்தியாஷ்டமி இதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷம், 25/9/2024 இந்த ஒரு நாள்ல கூட செய்யலாம். கஜச்சாய அப்படிங்கிறது 30ஆம் தேதி. இந்த ஒரு 4 நாட்களில் இந்த மாதிரி 1 2 3 4 மத்தியாஷ்டமி, மகாபரணி, மகாவியாதிபாதம், கஜசாய இந்த 4 நாள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு செய்யறது அப்படின்றது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அகால மரணம் ஏற்பட்டவர்களுக்கு சதுர்தசி திதியில கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான விஷயமும் வந்து கண்டிப்பாகவே செய்யறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா 1ஆம் தேதி வருதுன்னு நினைக்கிறேன். 1ஆம் தேதி 1/10/2024. ஸோ அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் டெய்லி இதில் வந்து ஆன்லைனில் இருந்தீங்கன்னா டெய்லி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயமாக நம்மளுடைய புராணங்களிலும் கிரந்தங்களிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது எதை செஞ்சால் நமக்கு உண்மையாகவே நல்ல பலன் வரும் அப்படின்றது. வேண்டாத விஷயத்தெல்லாம் நம்ம இந்த நாளில் செஞ்சு பிரயோஜனம் இல்லை இல்லையா? இதனால இப்படி வரும், அதனால அப்படி வரும் அப்படின்ற மாதிரியான விஷயமா. ஸோ அதனால என்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ அந்த ஒரு விஷயத்தை செய்யறது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செய்து வந்தார்களோ அந்த விஷயத்தை செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயத்தை ஷார்ட்ஸ் வடிவில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன், பாருங்க. கண்டிப்பாக நம சிவாய.